இனிய நல் வணக்கம் என் இனிய நட்புறவுகளே. நம்பிக்கை, நம்பிக்கைன்னா என்னங்க? இல்லாத ஒன்றை இருக்கிறதா நினச்சி இழி பிரிவினைகளில் அழியிறது இல்லைங்க நம்பிக்கை. நம்ம திறமை மேலே நாம் நம்பிக்கை வச்சு நம்மளால் முடியும், இதை நான் சாதிப்பேன் அப்படின்னு சாதிச்சு காட்டுறதாங்க நம்பிக்கை. நான் என்ன சொல்ல வர்றேன்னு புரியுதா? புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நாம் மனிதர், நம் பிறப்பிடம் இவ்வுலகம், நம் மொழி அன்பு, நம் மதம் மனிதநேயம், உலகோரெல்லாம் எம்மினிய நல் உறவுகள் என்ற இவ்வினிய நல்லெண்ணங்களை இதயத்தில் இரும்பென இருத்தி இயன்றவரை இன்னதே இனிதாற்றி இன்புறுத்தி இன்புறுவோமே. நம்மளால் முடியுங்க, நம்மளால் முடியுங்க. நம்மளை நம்மளே நாமளே நம்பி, நம்மளோட திறமையை நாம் நம்பி முயலின் எதுவும் இயலுங்க. என்னங்க நான் சொல்கிறது சரிங்களா? இனி தொடர்வதெல்லாம் நீதாகட்டும் உங்களுக்கும் உலகம் வாழ் அனைவருக்கும். என்றென்றும் இருக்கும் இயற்கை தன்னை மதித்து இன் மனிதமே இனிது போற்றி இயன்றவரை இன்னதை இனிதாற்றி மகிழ்வித்து மகிழும் உங்கள் பல்கலைவேந்தர் முனைவர் லியோஜி, திரைக்கலைஞர். நன்றி, வணக்கம்.